அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பார்த்தீங்கன்னா பரிசுத்தாவியின் வெளிப்படுத்துகிற காரியமாக உபாகமம் 6ஆம் அதிகாரத்தில் 5வது வசனம் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற காரியம் பார்த்தீங்கன்னா, நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இந்த மூன்று காரியங்கள், இதில் மூன்று காரியங்கள் வருது. இருதயத்தோடும் ஆத்மாவோடும் பலத்தோடும். இந்த காரியங்களை கட்டளை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, தேவன் நமக்கு புறம்பாக இருந்தார், நமக்கு வெளியாக இருந்து நம்மை இந்த காரியத்தின்படி நீ தேவனிடத்தில் இவ்வாறாக நீ நடத்தல் வேண்டும் என்று நம்மளை கட்டளை கொடுத்தார். இதில் மூன்று காரியங்கள் நன்கு வார்த்தையை வாங்கிக் கொள்ளுங்கள். ஏன்னா தேவன் புறம்பாக இருந்தார். இதில் மூன்று காரியம்தான். ஆனால் மார்க் பாருங்க, மார்க்கில் 12ஆம் அதிகாரத்துல 30வது வசனம், இங்க அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனாகிய கர்த்தர் என்று பார்த்தீங்கன்னா நம் முன்பாக போதித்தது மாதிரியே தேவன் என்பதும் அதுக்கு அடுத்ததாக வெளிப்படுத்தல் இது ஆதியாகமத்தில் வருது பார்த்தீங்கன்னா தேவனாகிய கர்த்தர். அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனாகிய கர்த்தர் என்ற நாமத்தில் வெளிப்பட்டார். இங்கு உபாகமம் 6ஆம் அதிகாரத்துல 5ஆம் வசனத்திலும் அவர்தான். இப்போ அதே மார்க் 12ஆம் அதிகாரத்துல 30ஆம் வசனத்துல பாருங்க, அதே தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்பதே பிரதான கற்பனை. இங்கு பார்த்தீங்கன்னா அங்கு மூன்று காரியங்கள், இங்கு நான்கு காரியங்கள். இங்க இருதயம், ஆத்துமா, மனசு, பலம். இது என்ன? இது ஒன்று அதிகமாக வருகிறது. முழு மனதோடும் ஆவி, ஆத்மா, சரீரம்.
இந்த மனசு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆத்துமாக்கு உள்ளாக இருக்கிறது. இதற்கு பலன் அதிகம். ஆத்துமாக்கு உள்ளாக இருக்கிறது. இந்த மனசு தான் சகலத்திற்கும் வலிமை உள்ளது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, சராசரியாக ஒருவங்க சொல்லுவாங்க, நான் மனசு வச்சா எதை வேணால் நான் செய்திருவேன். ஆனால் அந்த மனசு எங்கே இருக்குது எதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களால கூற முடியாது, ஒருவராலையும் கூற முடியாது. ஏனென்றால் அதற்கு பலம் அதிகம் சர்வத்திற்கும். அது தாங்க அந்த மனசு தாங்க வல்லமுள்ள நம் தேவன், பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி, இந்த மூவருக்கும் மேலாக ஒருவரும் காணக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிற தேவன் இருக்கிறார் இல்லையா, அவர் தாங்க அந்த மனசு. அதுதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தேவனிடத்தில் அன்பு கூறுங்கள்னு சொன்னது. அதான் நாம அந்த கிறிஸ்து வெளியாக இருந்தார், இங்கு நமக்குள்ளாக வந்துவிட்டார். எப்பொழுது நாம கிறிஸ்துவின் சாயலை அடைந்தோமோ, பிதாவுடைய புத்திரன் என்ற முத்திரையை பெற்றோமோ, பிதாவின் வித்து என்ற முத்திரையை பெற்றோமோ, அப்பொழுதே நம்முடைய காரியம் எல்லாமே பரலோகத்துக்குரியதான அந்த தேவனுடைய கரத்துக்குள்ளாக நம்ம சென்று விட்டோம். இதை தாங்க அந்த மனசுக்குள்ளான காரியம். இது 4 வரக்குள்ள காரியமாக இதைத்தான் இந்த நாளிலும் பரிசுத்த வெளிப்படுத்துகிறார். இந்த காரியத்திற்கு ஆவியானவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.